அருந்ததியர் சமூக மடத்தின் ஆலோசனைக் கூட்டம். அருந்ததியர் சமூக மடத்தின் ஆலோசனைக் கூட்டம் பேரூர் அருந்ததியர் சமூக மடத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அருந்ததியர் சமூக மடத்தின் தலைவர் எஸ். செல்வகுமார் தலைமை வகித்தார். கூட்டத்தில் கடந்த ஆண்டு பத்து, பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் நூற்று அறுபத்தி எட்டு பேர் கௌரவிக்கப்பட்டனர். இதேபோல் இந்த ஆண்டு மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு கௌரவிக்கப்பட உள்ளனர். மருத்துவம், பொறியியல் ஆகிய படிப்புகளில் அதிக மதிப்பெண் பெற்ற ஏழை மாணவ மாணவிகளை பாராட்டி கௌரவிப்பது எனவும், ஏழை எளிய மாணவ மாணவிகள் மருத்துவம், பொறியியல் ஆகிய படிப்புகள் படிக்க கல்வி கட்டணம் கட்ட இயலாத நிலையில் அவர்களுக்கு சமூக பெரியவர்களிடமிருந்து கல்வி உதவித்தொகை பெற்றுத் தருவது என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த நிகழ்வில் தமிழக அரசின் அருந்ததியர் உள் ஒதுக்கீடு மூன்று சதவிகிதம் காரணமாக இன்று ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மதிவேந்தனால் அண்மையில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் அருந்ததியர் சமூக மாணவ மாணவிகள் மருத்துவம் மற்றும் பொறியியல் துறையில் கல்வி வளர்ச்சி குறித்து தெரிவித்திருந்தார். இதற்கு காரணமாக இருந்த முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருக்கும் தொடர்ந்து பாதுகாப்பு அளித்து காத்து வரும் தமிழக முதல்வருக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது. கூட்டத்தில் துணைத் தலைவர் பழனிசாமி, நிர்வாகிகள் ரவிக்குமார், இளங்கோ கணேசன், சண்முகம், பழனிசாமி, சந்திரன், ஆதிகணேசன், பாலசுப்ரமணியன், வின்சென்ட், சரண்யா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக பேரூர் சமூக மடத்தில் செயல்பாடுகளை பாராட்டி தமிழக தலித் முன்னேற்றக் கழக நிறுவன தலைவர் நாகராஜ் அருந்ததியர் சமூக மடத்தின் தலைவர் எஸ். செல்வகுமாருக்கு கேடயம் வழங்கி கௌரவித்தார். இந்த சமூக மடத்தில் தமிழ்நாடு தேர்வாணையம் நடத்தும் போட்டித் தேர்வுக்கான பயிற்சிகள் கோவை மாவட்ட வேலைவாய்ப்புத் துறையின் கடந்த ஆறு மாதங்கள் நடைபெற்றன. அதேபோல சமூக நீதிக்கான அதிகாரமளித்தல் துறையின் உதவியுடனும் ஆறுதல் ஃபவுண்டேஷன் உதவியுடனும் தையல் கலை பயிற்சி, நர்சிங் பயிற்சி வகுப்புகள் கடந்த ஒரு ஆண்டாக நடைபெற்று வந்தது. தற்பொழுது நமது மடத்தின் சார்பில் நேரடியாக நடைபெற்று வருகிறது.
கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் கோயில் அருகில் அமைந்துள்ள பேரூர் சமூக பேரூர் அருந்ததியர் சமூக மடத்தின் சார்பாக இன்று மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திலே பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடந்த ஆண்டு பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு பயின்ற பயின்று அதில் அதிக மதிப்பெண் பெற்ற அருந்ததியர் மாணவ மாணவிகளுக்கு மேற்கு மாவட்டத்தில் உள்ள அதிக அதி மதிப்பெண் பாட்ட பெற்ற மாணவ மாணவிகளை நாம் கௌரவித்தோம், கடந்த ஆண்டு கௌரவித்தோம். அதே போல் இவ்வாண்டும் கௌரவிப்பு கௌரவிப்பதெனவும் அதற்கான பணிகளை செய்வதெனவும் இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.